படிக்க படிக்க உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தருகிற இதிகாசம் அந்த இதிகாசம்.
செந்தமிழே உயிரே நறுந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே. ஓடிக்கொண்டிருக்கிறது ஒரு சிற்றாறு. அந்த சிற்றாறை கடந்து அவனுக்கு அந்த பக்கம் போக வேண்டும். அந்த பக்கம் என்ன இருக்கிறது என்று கேட்டால், அவன் தேடிக்கொண்டிருக்கிற ஒரு மனிதன் இருக்கிறான். அவனை பார்க்க வேண்டும் என்று துடிக்கிறான். ஆனால் அந்த மனிதனோ யாரையும் பார்க்க விரும்பவில்லை. ஆனாலும் ஆற்றை கடக்க எத்தனிக்கிறான். ஆற்றை கடக்க எத்தனிக்கிற பொழுது இவன் ஆற்றில் விழுந்து விட்டான். வெள்ளம் அவனை அடித்து செல்லுகிறது. அவனை ஒருவன் தூக்கி காப்பாற்றி கரையில் விட்டான். அன்றிலிருந்து முடிவெடுத்தான், ஆற்றை கடக்கவும் வேண்டாம், அந்த பக்கம் இருக்கிற மனிதனை சந்திக்கவும் வேண்டாம் என்று முடிவெடுத்ததற்கு பிறகு அவன் இயல்பாக இருந்தான். ஆகவே எது பிரச்சனையோ அந்த பிரச்சனையை விட்டுவிட்டால் நீ வலி இல்லாமல் நோவில்லாமல் உன்னால் இருக்க முடியும். உனக்கு சர்க்கரை வியாதி வந்துவிட்டது என்று மருத்துவர் சொல்லிவிட்டார். அவர் எதை சொன்னார்? உனக்கு சர்க்கரை வியாதி வந்துவிட்டது, எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். ஆகவே இனிப்பு தித்திப்பானதை தவிர்த்து விடு என்று சொன்னார். இவன் மீண்டும் தித்திப்பானதை சாப்பிட்டான். அடுத்த நாள் மருத்துவமனைக்கு மயங்கிய நிலையில் அவனை கொண்டு சென்றார்கள். மருத்துவர் சொன்னார், நான் தித்திப்பானதை தொடக்கூடாது என்று இவரிடத்தில் சொல்லியிருந்தேன், இவர் கீழ்ப்படிய மாட்டாரா என்று டாக்டர் கொஞ்சம் சலித்து கொண்டார். மனைவி சொன்னாள், எத்தனை முறை சொன்னாலும் கேட்க மாட்டேன் என்கிறார் என்று. பிறகு அடுத்த நாளிலிருந்து அவன் தித்திப்பாக இருக்கிற எதையும் சாப்பிடுவதில்லை. எது பிரச்சனையோ அதை விட்டுவிட்டால் வாழ்க்கை மிக எளிதாகிவிடும். வாழ்க்கை நமது வாசலுக்கு வந்துவிடும். யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன் என்கிறது திருக்குறள். எது பிரச்சனையோ அதை விட்டுவிடு, நீ நிம்மதியாக இருக்கலாம், நீ நிழலில் குடியிருக்கலாம் என்று சொல்லுகிறது திருக்குறள். நாளை சந்திப்போம், திருக்குறளை சிந்திப்போம்.